வணக்கம், KG Master. எந்த மொழியை நாம் பேசினாலும் அந்த மொழியில் மூன்று வகையான மொழியை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். யார் எதை கூறினாலும் அவர் கூறுகின்ற விடயம், அந்த விடயத்தில் தங்கியிருக்கின்ற செய்தி, அந்த செய்தியை நாங்கள் சரியான முறையில் உள்வாங்கிக் கொள்வதற்கு இந்த வகைப்படுத்தல் மிக முக்கியமானதாக இருக்கும். முதலாவதாக இரவல் மொழி, இது எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றது என்பதை பார்ப்போம். இரவல் மொழி நாங்கள் ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயங்களை தொகுத்து எடுத்து வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு சொல்லுவது. எனக்கும் சொந்தமல்ல, அவர்களுக்கும் சொந்தமல்ல. யாரோ சொல்லியிருப்பார்கள், யாரோ எழுதியிருப்பார்கள். அவற்றை நாம் கொண்டு வந்து என்ன செய்கிறோம்? மற்றவர்களுக்கு பயன்படுத்துகிறோம். பெரும்பாலான விடயங்கள், அதாவது மோட்டிவேஷனல் ஸ்பீச்சஸ் என்றெல்லாம் நாங்கள் சொல்லுகிறோம் அல்லவா, இவற்றில் பெரும்பாலானவற்றை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் யாரோ சொன்னதைத்தான் இவர்களும் சொல்வார்கள். ஆனால் அதை உங்களுக்கு புரியும்படி சொல்வார்கள். உங்களுடைய உந்து சக்தியை அதிகரிப்பதற்காக அவ்வாறான மேற்கோள்கள் அவை இவை என்று எல்லாவற்றையும் வைத்து உங்களுடன் அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். ஆசிரியர்கள், பேச்சாளர்கள், பல விடயங்களை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஒரு தலைமைத்துவத்தை பெற்றிருப்பவர்கள் எல்லாம் இந்த இரவல் மொழியைத்தான் பயன்படுத்துகிறார்கள். ஆகவே மிக அதிகளவாக பயன்படுத்தப்படுகின்ற மொழி இரவல் மொழி. தற்காலத்தில் வாழ்பவர்களுடைய இரசனைக்கு ஏற்றவாறு அவற்றை கொடுப்பதுதான் இரவல் மொழியினுடைய பயன்பாடாக இருக்கிறது. ஆனால் உங்களுடைய வாழ்தலில் நீங்கள் இப்படித்தான் வாழ வேண்டும், இதுதான் வாழும் முறை என்று அவர்கள் இரவல் மொழியை கொண்டு வருவார்களாக இருந்தால் அவதானமாக இருங்கள். இரண்டாவது மொழி, இந்த மொழி எவ்வாறு உருவாகின்றது என்பது எமக்கே தெரியாது. காரணம் என்னவென்றால் அது எங்கள் உள்ளத்தின் மொழி. ஏதோ ஒரு உணர்வினூடாக எங்களுக்குள்ளே எழுகின்ற அந்த மொழி மிகவும் நேர்மையானதாகவும் மிகவும் சுத்தமானதாகவும், அதே நேரத்தில் இதை நான் சொல்வதன் மூலம் அவருக்கு ஏதோ ஒரு நன்மை கட்டாயமாக ஏற்படும் என்ற உறுதிப்பாட்டுடன் பகிர்ந்து கொள்கின்ற மொழி.
அது என்னுடைய மொழி, என்னுடைய உள்ளத்தின் உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற மொழி. எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் நாம் பேசுகின்ற, வெளிப்படுத்துகின்ற மொழி. மூன்றாவது மொழி உங்களுக்கான மொழி. உங்களுக்கான மொழி என்பது உங்களை திருப்திப்படுத்துவதற்காக இன்னொருவரால் பயன்படுத்தப்படுகின்ற மொழி. இந்த மொழி மிகவும் தந்திரமான முறையில் பயன்படுத்தப்படுவது. 100க்கு 2 விழுக்காடு கூட அது நேர்மையானதாக இருப்பதில்லை. காரணம் என்னவென்றால், உங்கள் மொழியை பேசுகின்ற ஒருவர் உங்களுக்காகத்தான் பேசுகிறார். அங்கே அவர் சொல்லுகின்ற விடயத்தில் பெரும்பாலான விடயங்கள் உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக, உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுப்பதற்காக, இரவல் மொழி அல்ல. நேரடியாக உங்களுடன் தொடர்பு கொள்கின்ற பொழுது உங்களை பற்றி பாராட்டி, அப்படி சொல்லி இப்படி சொல்லி, மானே தேனே மயிலே குயிலே என்றெல்லாம் சொல்லி உங்களை ஏதோ ஒரு வகையில் ஒரு வித்தியாசமான முறையில் தன்னை நினைக்க வேண்டும் என்பதற்காக, அதாவது அட இந்த அளவிற்கு என் மீது அக்கறையாக இருக்கின்றாரே என்ற ஒரு அபிப்பிராயத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் கையாளுகின்ற மொழி. இதில் இவ்வாறு உங்கள் மொழியை பேசுபவர்களில் 98 விழுக்காடு உண்மையானவர்களாக இருக்க மாட்டார்கள். உங்கள் மொழியை பேசுவதன் நோக்கமே உங்களை பற்றிய ஒரு புகழ் பாடுதல். எந்த அளவிற்கு அது உண்மையோ இல்லையோ, ஆனால் ஒருவர் என்னை பற்றி பாராட்டி கூறுகின்ற பொழுது என்னை அறியாமலேயே அவர் மீது ஒரு மரியாதை அல்லது ஏதோ ஒரு வகையான நட்பு ஏற்படுகிறது அல்லவா? அதற்காக அவ்வாறான ஒரு விடயத்தை அவர்கள் உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் பயன்படுத்துகின்ற மொழிதான் உங்களுடைய மொழி. இங்கே பெரும்பாலான மக்கள் இந்த உங்களுடைய மொழியை கேட்டு பல விடயங்களை அவர்கள் இழந்து விடுகிறார்கள், நட்பு உள்ளடங்கலாக. அது மட்டுமல்ல, தங்களையே இழந்து விடுகிறார்கள். உங்களின் மொழியை, உங்களுக்கான மொழியை யாராவது பேசுவார்களாக இருந்தால் மிகவும் அவதானமாக இருங்கள்.